போறாங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துக்கு போவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்துல அறுபதாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை வாசிக்கிறோம்.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
ம் ரெண்டாவது வசனம்
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
போதும். இப்ப நமக்கு கர்த்தர் என்ன சொல்றாங்கன்னா, எழும்பி பிரகாசி உன் ஒளி வந்தது. இப்போ நம்ம வந்து எழும்பணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புறாங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம்னா இந்த எழும்புறதை குறித்து நம்ம பார்க்கணும். எழும்பி பிரகாசி, எழும்புனா தான் நான் எங்க ஆவிக்குரிய ஜீவியத்துல பிரகாசிக்க முடியும். நான் எழும்பாமே எனக்கு ஒரு வாஞ்சை இருக்கு, பிரகாசிக்கணும், ஏதாவது நான் கர்த்தருக்கும் செய்யணும், பிறருக்குன்னு ஏதாவது செய்யணுங்கிறதான எண்ணங்கள் நமக்குள்ள இருக்குது. ஆனா கர்த்தர் சொல்றாங்க, ஆனா நீ எழும்புனா மட்டும்தான் உன்னால எனக்கு பிரகாசிக்க முடியும்னு கர்த்தர் நமக்கு சொல்றாங்க. ஏன் நம்மள கர்த்தர் எழும்பி பிரகாசி எழும்பி பிரகாசி அப்படின்னு சொல்றாங்க? எலும்பு எலும்பு சீயோனே உன் வல்லமை தரித்துக்கொள், இப்படிலாம் ஏன் கர்த்தர் சொல்றாங்க அப்படின்னு குறித்து நம்ம வேத வசனத்தை ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு நம்ம நினைச்சலாம் பார்க்கலாம். எபிரேயருக்கு வாங்க. எபிரேயர்ல பன்னெண்டாவது அதிகாரத்துல ஒன்னாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
ஆகையால் மேகம் இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம்.
ஆகையால் போதும். இப்ப நமக்கு கர்த்தர் என்ன சொல்றாங்க? மேகம் போன்ற திரளான சாட்சிகள் இருக்கு. நமக்கு பதினோராவது வருஷம் அதிகாரம் முழுக்க நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா நம்ம அந்த சாட்சிகளை தான் சொல்லியிருப்பாங்க. யார் யார் வந்து அவங்க தொடங்கியிருக்காங்கன்னு குறித்து நம்ம எல்லாம் பார்க்கலாம். நீங்க படிச்சு பாருங்க வீட்டுல இருக்கும்போது. இந்த சாட்சிகள் எல்லாம் சொல்றாங்க. ஆபிரகாம்ல இருந்து அவங்க ஆரம்பிச்சு என்ன செய்யறாங்கன்னா நமக்கு என்ன செய்ய இன்னைக்கு உள்ள பரிசுத்தவங்க வரைக்கும் நமக்கு சொல்றாங்க அந்த காரியத்தை. இப்படிப்பட்ட சாட்சிகள்லாம் நம்ம சூழ்ந்து இருக்குது. இதெல்லாம் நமக்கு வேத வசனத்தின்படியா நமக்கு என்ன சூழ்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம பார்த்து சொல்றாங்க, பாரமான யாவையும் நம்ம சுற்றி நெருக்குகிற பாவத்தையும். அப்ப நம்ம வந்து எழும்ப கூடாத வரைக்கும் ரெண்டே ரெண்டு காரியம் தான் இருக்குது, பாரம், பாவம். இது நம்மளை வந்து என்ன நெருக்குது, நம்மளை வந்து அமுத்துது. அதனால நம்ம என்ன செய்யணும், எழும்ப முடியாத வரைக்கும் இருக்கணும்னு வேதம் சொல்லுது. அதான் சொல்றாங்க, இதை நம்ம எனக்கு உதறி தள்ளிட்டு, இதை உதறி நம்ம என்ன தள்ள, நம்ம மேல இருக்கிறதான இந்த பாரத்தை உதறி தள்ளிட்டு விசுவாசத்தை துவக்குனவர் யாரு? இயேசு. அதை முடிக்கிறவர் யாரு? இயேசு. அவருக்கு நேரம் நம்மளுடைய ஓட்டத்தை என்ன செய்யணும்? பொறுமையோடு ஓடணுமா. அல்லேலூயா. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா ஓட வேண்டிய இடத்துல நம்ம என்ன செய்ய இருக்கிறோம், அதுவும் பொறுமையோடு ஓடணும்னு தான் வேதம் சொல்லுகிறது. இது வந்து ஒரு தொடர் ஓட்டம் தான் சொல்லுவாங்க, ஆவிக்குரிய ஓட்டம். இந்த ஆவிக்குரிய ஓட்டம் தொடர் ஓட்டம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்போ சொல்லுவாங்க. பதி பதிமூணாவது அதிகாரத்துல இருபத்தஞ்சாவது வசனத்துல அதுல அவர் சொல்றாரு, என்ன விதத்துல சொல்றாருன்னு பாருங்க. நீங்க பதிமூணுல இருபத்தி அஞ்சு வாசிங்க.
யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது,
ம் ம்
நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள்? நான் அவர் அல்ல, இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப யோவான் வந்து எனக்கு ஓட்டத்தை ஓடிட்டு யார்கிட்ட சொல்றாருன்னா இயேசுதான் உங்களுக்கு நீட்டு இயேசு கையில கொடுத்துருக்காங்க. இயேசு ஓடி என்ன செய்யறாங்கன்னா இப்ப சீசர்கள் கையில கொடுத்துருக்காங்க. சீசர்கள் ஓடி அநேக பரிசுத்தவான்கள் கையில கொடுத்துட்டு இப்போ அவங்க எல்லாம் ஓடி முடிச்சு நம்ம கையில வந்து என்ன செய்யறாங்க, அந்த ஓட்டத்தை கொடுத்துருக்காங்க. அல்லேலூயா. இது ஒரு தொடர் ஓட்டம். இந்த ஓட்டத்துல நம்ம பொறுமையோடு என்ன செய்யணும், ஓடணும். நம்ம பொறுமையோடு ஓடுகிறதற்கு என்ன இந்த நாட்கள் நமக்கு தடையா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பாவமும் பாரமும், இந்த உலகத்துல நம்ம நெருக்குகிற பாரமும் நம்ம என்ன செய்யணும், எழும்ப விடாதபடிக்கு என்ன செய்து பண்ணுகிறது என்று நம்ம வேதம் நமக்கு சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்ப பாருங்க, நமக்கு கர்த்தர் பதினாலு ஆதலால்
ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரிலிருந்து எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
உம் எழுந்திரு. இப்ப என்ன சொல்றாங்க, நம்மள கர்த்தர் சொல்லும்போது சொல்றாங்க விழிக்கணுமா. எப்படி விழிக்கணுமா? ஆதலால் தூங்குகிற நீ. அப்ப நம்முடைய வாழ்க்கையில என்ன இருக்குதுன்னா, யாரா நம்ம எழுந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு தூங்குறோன்னு எழும்பு சொல்லுவாங்க, இன்னொன்னு படுத்த அதாவது விழுந்திருக்கவங்க எழுந்துரு அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இன்னொன்னு யாரா எழுந்து சொல்லுவாங்க, உட்கார்ந்து இருக்கவங்களே எழுந்து சொல்லுவாங்க. அல்லேலூயா. நமக்கு கர்த்தர் நமக்கு வேத வசனத்தின்படி நம்ம பார்த்தோம்னா ஆஹ் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்குன்னு நம்ம சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம தேவ சமூகத்துல எழும்பி என்ன செய்யணும், பிரகாசிக்கணும். நம்ம அதை விட்டு எழுந்தா மட்டும்தான் கர்த்தர் நம்மளை பிரகாசிப்பார்னு சொல்றாங்க. அதான் சொல்றாங்க, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்துரு. அப்படின்னா என்ன, இந்த நாட்டில் உன்னை அமுழ்த்துகிற உன்னை தொடருகிற அந்த பாவத்தையும் அந்த பாரத்தையும் விட்டு எழுந்தா தான் நீ பிரகாசிக்க முடியும் அப்படின்னு கர்த்தர் நமக்கு சொல்றாங்க. அல்லேலூயா. இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா, இப்ப மூணு காரியத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ நான் விழுந்தா எனக்கு என்ன, நான் எதை இழப்பேன்? நான் எழும்புனா எதை நான் பெற்றுக்கொள்ளுவேன்? தூங்குனா நான் எதை இழப்பேன்? நான் விழிச்சிருந்தா எதை நான் பெற்றுக்கொள்ளுவேன்? நான் என்ன நான் இந்த நாட்கள் அமர்ந்திருந்தா நான் எதை பெற்றுக்கொள்ள முடியாது, எதை இழப்பேன்? நான் எழுந்திருந்தேன்னா என்னத்தை நான் பெற்றுக்கொள்ளலாங்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்துற ஒரு மூணு காரியத்தை ஷார்ட் ஷார்ட்டா நம்ம செஞ்சதும் பார்க்க போறோம். நீங்க வேதத்துல முத முதல் எந்த பகுதி நம்ம பார்க்க போறோம்னா தூங்குகிறது குறித்து நம்ம பார்க்க போறோம். தூங்குனா என்ன நம்மளுக்கு என்ன செய்யும் நடக்கும்ன்றது குறித்து நம்ம வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரத்துல நமக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு பகுதி தான் சிம்சோனை பத்தி நமக்கு தெரியும். சிம்சோன் என்ன செய்யறான், காசாவுக்கு போய் வேசியின் இடத்துல அவன் பிரவேசிக்கிறான். அந்த வேசியின் இடத்துல அவன் பிரவேசிக்கிற பொழுது அவன் நடந்த காரியத்தை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும் பார்க்க போகிறோம். நீங்க பதினாறுல பத்தொன்பது வாசிங்க.
நியாயாதிபதிகள்.
அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி
ம் வாசிங்கம்மா,
ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் ஏழு ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று.
வாசிங்கம்மா. வீங்கிட்டு.
அப்பொழுது அவள்,
ம்
சிம்சோனே, பெலிஸ்தியர் மேல் வந்துவிட்டார்கள் என்றாள்.
ம் இல்லம்மா. ஆ வாசிங்க வாசிங்க. ம்.